வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் முகமது தலைப்புச் செய்திகள் மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் உள்ள முப்பத்து ஒன்பது தொகுதிகளில் மொத்தம் தொள்ளாயிரத்து ஐம்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர் தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி வெற்றி பெற்றால் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று திமுக தலைவர் திரு ஸ்டாலின் கூறியுள்ளார் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் நானூறு இடங்களுக்கு மேல் பிஜேபி வெற்றி பெறும் என்று அக்கட்சியின் மாநிலத் தலைவர் திரு அண்ணாமலை நம்பிக்கை தெரிவித்துள்ளார் இயேசு பிரான் உயிர்த்தெழுந்த தினமாக ஈஸ்டர் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது மியாமி ஓபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோஹன் போப்பண்ணா ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை பட்டமென்றது இனி விரிவான செய்திகள் தமிழகத்தில் உள்ள முப்பத்து ஒன்பது மக்களவை தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்களின் இறுதிப்பட்டியல் நேற்று வெளியிடப்பட்டது மொத்தம் தொள்ளாயிரத்து ஐம்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர் இதில் எண்ணூற்று எழுபத்து நான்கு ஆண் வேட்பாளர்களும் எழுபத்து ஆறு பெண் வேட்பாளர்களும் போட்டியிடுகின்றனர் அதிகபட்சமாக கரூர் தொகுதியில் ஐம்பத்து நான்கு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர் மொத்தம் ஆயிரத்து எண்பத்து ஐந்து வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று நூற்று முப்பத்தி ஐந்து வேட்பாளர்கள் தங்களது மனுக்களை திரும்ப பெற்றுள்ளனர் தமிழகத்தில் அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் மொத்தம் ஆறு கோடியே இருபத்து மூன்று லட்சம் வாக்காளர்கள் தங்களது வாக்குகளை பதிவு செய்ய உள்ளனர் புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்களின் இறுதிப் பட்டியலை தேர்தல் அதிகாரியான திரு குலோத்துங்கன் நேற்று வெளியிட்டார் இதன்படி இருபத்தி ஆறு வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளதாகவும் வேட்பாளர்கள் அனைவருக்கும் தேர்தல் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் இதனிடையே விளவங்கோடு சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் போட்டியிடும் பத்து வேட்பாளர்கள் கொண்ட இறுதிப்பட்டியல் நேற்று வெளியிடப்பட்டது தமிழகத்தில் உள்ள முப்பத்து ஒன்பது தொகுதிகளிலும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் கடைபிடிக்கப்படுவதை தேர்தல் ஆணையம் உன்னிப்பாக கவனித்து வருகிறது இதற்கென தேர்தல் பார்வையாளர்களை நியமித்து கண்காணிப்பு பணிகளை தேர்தல் ஆணையம் தீவிரப்படுத்தி உள்ளது சி விஜில் செயலி மற்றும் ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் என்ற தொலைபேசி எண்ணை பயன்படுத்தி தேர்தல் தொடர்பான புகார்களை தெரிவிக்கலாம் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது மக்களவைத் தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி வெற்றி பெற்றால் பெட்ரோல் டீசல் மற்றும் சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சி தொகுதியில் போட்டியிடும் அக்கட்சியின் வேட்பாளர்களை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளாக பல்வேறு மக்கள் நலத்திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக கூறினார் தேர்தல் பத்திரம் தொடர்பான விவரங்கள் வெளியான பிறகு தமிழகம் மட்டுமின்றி வட மாநிலங்களிலும் அக்கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளதாக திரு மு ஸ்டாலின் தெரிவித்தார் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளிலும் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி வெற்றி பெறும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு கே பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார் கன்னியாகுமரி மாவட்டம் குளித்தலையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பிஜேபி தலைமையிலான ஆட்சியில் பெட்ரோல் உள்ளிட்ட அத்தியாவசியப் பொருட்களின் விலை பல மடங்கு உயர்ந்துள்ளதாக கூறினார் திமுக அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார் கடலூரில் அஇஅதிமுக கூட்டணி வேட்பாளரை ஆதரித்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார் தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அஇஅதிமுக கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக கிருஷ்ணகிரியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார் மக்களவைத் தேர்தலில் நானூறு இடங்களுக்கு மேல் பிஜேபி வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்பார் என்று அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை நம்பிக்கை தெரிவித்துள்ளார் பெரம்பலூர் தொகுதி மக்களின் நீண்டகால கனவு திட்டமான அரியலூர் பெரம்பலூர் துறையூர் முசிறி மற்றும் நாமக்கல்லை இணைக்கும் ரயில் போக்குவரத்து திட்டம் விரைவில் நிறைவேற்றப்படும் என்றும் அவர் கூறினார் கடந்த ஆண்டுகளில் மத்திய அரசு பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி உள்ளதை அவர் பட்டியலிட்டார் கடந்த சட்டப்பேரவை தேர்தலில் திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதிகளில் பெரும்பாலானவை நிறைவேற்றப்படவில்லை என்று திரு அண்ணாமலை குறை கூறினார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை போற்ற எ எழுந்திடு உன் தீட்டும் காவியம் ஒன்றை வரைந்திடு எழுந்து வா வாழ் வாழை சொன்ன தீர்ப்பு சொந்த கருப்பு வை ஏறுப்பு ஆயுதம் திறந்து வா இயேசு பிரான் உயிர்த்தெழுந்த தினமாக ஈஸ்டர் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது இதனையொட்டி அனைத்து தேவாலயங்களிலும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது உலக பிரசித்தி பெற்ற வேளாங்கண்ணி பேராலயத்தில் இன்று அதிகாலை நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையில் ஏராளமானோர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி பேராலயம் உலக பிரசி பெற்றதாக விளங்குகிறது இங்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் புனித பயணிகளாகவும் சுற்றுலாவாகவும் வந்து செல்கிறார்கள் புனித வெள்ளி என்று சிறுவில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் திருந்த தினம் ஈஸ்டர் பண்டிகையாக உலகம் முழுதும் இன்று கிறிஸ்தவர்களால் கொண்டாடப்படுகிறது இதில் கிறிஸ்தவர்களின் புண்ணியத்தனமாக விளங்கும் வேளாங்கண்ணியில் இன்று அதிகாலை ஈஸ்டர் பண்டிகையை ஒட்டி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது இதற்காக பேராளத்தின் கலையரங்கில் நேற்றிரவு பதினொன்று முப்பது மணி முதல் பாஸ்கா திருவிழிப்பு திருப்பில் நடைபெற்றது இதில் கைகளில் மெழுகுவர்த்திகளை ஏந்தி பிரார்த்தனை மேற்கொண்டனர் தொடர்ந்து இயேசு உயிர்த்தை உணர்த்தும் வகையில் பாஸ்கா வெளியேற்றப்பட்டது பின்னர் நள்ளிரவு பதினெண்டு மணி முதல் அதிகாலை இரண்டு மணி வரையில் ஈஸ்டர் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது இதில் இயேசு உயிர்த்திழந்த நிகழ்வு தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டு நடத்தி காட்டப்பட்டது ஈஸ்டர் பண்டிகையை விட்டு இன்று காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரையிலும் வேளாங்கண்ணி பேராலயத்தில் தமிழ் மலையாளம் கொங்கனி தெலுங்கு ஆங்கிலம் ஹிந்தி உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெறுகிறது நாகையில் இருந்து செல்வன் ஜெபராஜ் ஈஸ்டர் பண்டிகையையொட்டி குடியரசுத் தலைவர் குடியரசு துணைத் தலைவர் பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் கிறிஸ்துவ மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் அன்பு மற்றும் இரக்கத்தின் அடையாளமாக இந்த பண்டிகை திகழ்வதாக குறிப்பிட்டுள்ளார் இயேசு கிறிஸ்துவின் போதனைகள் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை வலியுறுத்துவதாக அவர் தெரிவித்துள்ளார் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இந்த பண்டிகை அனைவரது வாழ்விலும் அமைதி மற்றும் நல்லிணக்கத்தை கொண்டுவரட்டும் என்றும் மனித குலத்திற்கு சேவை செய்வதில் நம்மை ஊக்குவிக்கட்டும் என்று தெரிவித்துள்ளார் சமுதாயத்தில் நல்லிணக்கத்தை ஆழமாக உணர்த்தும் வகையில் ஈஸ்டர் பண்டிகை அமைந்துள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார் அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஏழை மக்களுக்கு சேவை செய்யும் மனப்பான்மையை இந்த பண்டிகை உணர்த்துவதாகவும் தெரிவித்துள்ளார் இருவரி செய்திகள் ஐந்து நாள் பயணமாக நீலகிரி மாவட்டம் உதகை சென்றுள்ள தமிழக ஆளுநர் திரு ஆரன் ரவி முதுமலை புலிகள் காப்பகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று பார்வையிட உள்ளார் காஞ்சிபுரத்தில் வாக்குச்சாவடி அலுவலர்கள் நியமனம் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் மாவட்ட தேர்தல் அதிகாரி திருமதி கலைச்செல்வி மோகன் தலைமையில் நடைபெற்றது மயிலாடுதுறையில் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறி எடுத்துச் செல்லப்பட்ட முப்பத்து ஒரு லட்சத்து எழுபத்து நான்காயிரத்து நூற்று நாற்பத்தைந்து ரூபாய் ரொக்க பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் அதிகாரியும் ஆட்சியருமான திரு மகாபாரதி தெரிவித்துள்ளார் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே தாளவேடு ஊராட்சி பகுதியில் உரிய ஆவணம் என்று எடுத்துச் செல்லப்பட்ட ஒரு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாயை தேர்தல் பறக்கும் படையினர் நேற்று பறிமுதல் செய்தனர் நூறு சதவீதம் வாக்களிப்பதை வலியுறுத்தி ஆவடி மாநகராட்சி சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது விளையாட்டுச் செய்திகள் மியாமி ஓபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோஹன் போப்பண்ணா ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை பட்டம் வென்றது நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் இந்த இணை அமெரிக்காவின் ஆஸ்டின் கிராஜிகேக் குரேஷியாவின் இவான் டோடிக் இணையை ஆறு ஏழு ஆறு மூன்று பத்து ஆறு என்ற செட்கணக்கில் வென்றது ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் லக்னோ இருபத்தி ஒரு ரன் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை வென்றது லக்னோவில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் ஆடிய லக்னோ அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் எட்டு விக்கெட் இழப்புக்கு நூற்று தொண்ணூற்றி ஒன்பது ரன் எடுத்தது இருநூறு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் தொடர்ந்து விளையாடிய பஞ்சாப் அணி இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு நூற்று எழுபத்தி எட்டு ரன் எடுத்து தோல்வியடைந்தது இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் குஜராத் ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது அகமதாபாத்தில் நடைபெறவுள்ள போட்டி பிற்பகல் மூன்று முப்பதுக்கு தொடங்குகிறது மற்றொரு போட்டியில் தில்லி சென்னை அணியை எதிர்கொள்கிறது விசாகப்பட்டினத்தில் நடைபெறும் இப்போட்டி மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது மேட்ரிட் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் கலப்பு இரட்டை பிரிவில் இந்தியாவின் சிக்கி ரெட்டி சுமித் ரெட்டி இணை தோல்வியடைந்தது மீண்டும் தலைப்புச் செய்திகள் மக்களவை தேர்தலில் தமிழகத்தில் உள்ள முப்பத்து ஒன்பது தொகுதிகளில் மொத்தம் தொள்ளாயிரத்து ஐம்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர் தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி வெற்றி பெற்றால் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று திமுக தலைவர் திரு ஸ்டாலின் கூறியுள்ளார் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் நானூறு இடங்களுக்கு மேல் பிஜேபி வெற்றி பெறும் என்று அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை நம்பிக்கை தெரிவித்துள்ளார் இயேசு பிரான் உயிர்த்தெழுந்த தினமாக ஈஸ்டர் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது மியாமி ஓபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோஹன் போபன்னா ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை பட்டம் வென்றது இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது